வாங்க இன்றைக்கி காலை எப்படி நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். கணுக்கால், முட்டி. முதல்ல இடது கால் 5 தடவை வந்து காலை தூக்கி தூக்கி நீட்டி மடக்கணும். 10 முறை மடக்கணும். மடக்கிட்டே இருக்கணும். இதே பலவீனமாக இருந்துச்சுன்னா ஒரு 5 முறை மெதுவாக செய்யுங்க. இல்லை மூச்சு அதிகமாக வாங்குச்சுன்னா நிறுத்திட்டு மெதுவாக பண்ணுங்க. இதே பலவீனமாக இருந்துச்சுன்னா பண்ண முடியாது, மூச்சு வாங்க. நீங்களே பண்ணுறதுனால மூச்சு வாங்க. அதனால் மெதுவாக செய்யுங்க, விட்டு விட்டு செய்யுங்க, பொறுமையாக செய்யுங்க, கொஞ்சம் குணமாகும். காலை மாற்றி மாற்றி பண்ணுனா நமக்கு கொஞ்சம் பலம் கிடைக்கும். மாற்றி மாற்றி பண்ணுங்கள். அப்போ இந்த காலை பண்ணுறோம், பண்ணிகிட்டே இருக்கணும். அப்புறம் கணுக்காலை வந்து சுற்றி சுற்றி இந்த பக்கம் 10 முறை, இந்த பக்கம் 10 முறை மாற்றி மாற்றி மடக்கணும். ஆன்டி கிளாக் வைஸு சுற்றணும். கிளாக் வைஸும் ஆன்டி கிளாக் வைஸும் சுற்றி சுற்றி சுற்றணும். சுற்றும்போது நமக்கு அந்த முட்டியிலேருந்து பலம் கிடைக்கும். எதுக்கு இது பண்ணுறோன்னா, இந்த எலும்புங்களை வந்து இப்படி பண்ணும்போது தான் நமக்கு வந்து ரத்தம் சர்க்குலேஷனு, ரத்த ஓட்டமும் சீராகும். அதே போல் ரத்தமும் ஊறும். ரத்தம் ஊறிச்சுன்னா தான் நம்ம உடம்புக்கு நல்ல பலம் கிடைக்கும். அப்படியே நம்ம படுத்துகிட்டே இருந்தோன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, நம்ம வேலையை நம்மளே செய்ய முடியாது, பலவீனமாகிடும். ஆகையால் நம்ம வேலையை நம்மளே செஞ்சுக்கணும். இந்த கணுக்காலை சுற்றி சுற்றி விடணும். விரலெல்லாம் நல்லா மடக்கி விட்டு பண்ணிங்கன்னா, எக்ஸசைஸ் பண்ணோன்னா நம்மளே செஞ்சுக்கலாம். யார் உதவியும் நமக்கு தேவையில்லை. இதெல்லாம் நம்மளே செய்யக்கூடிய வேலை. மூச்சு வாங்குறவங்க பொறுமையாக பண்ணலாம். அப்படியே கொஞ்ச நேரம் 2 காலை நீட்டி, கையை நல்லா நீட்டி கொஞ்ச நேரம் அப்படியே கம்மு படுத்துருங்க. ரிலாக்ஸாக இருந்து அப்புறம் மீண்டும் எழுந்துக்குங்க. இன்றைக்கி இது வரைக்கும் போதும்.